அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பெண்களுக்கு மகிழ்ச்சி செய்தி. தமிழகத்தில் மகளிர் உரிமை தொகை மீண்டும் மாற்றம் செய்யப்படுமா? அமைச்சர் சொன்ன முக்கிய தகவல் பற்றி இந்த வீடியோவில் பிரீஃபாக பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு மகளிர் உரிமை தொகை ரூபாய் ஆயிரம் பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்க இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள் போகலாம். தமிழகத்தில் பெண்களின் வாழ்வில் மாற்றத்தை ஏற்படுத்த உள்ள கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் குறித்து தற்போது மகிழ்ச்சியான தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. வரும் அதாவது அடுத்து வரக்கூடிய மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலமாக மகளிருக்கு அதிகமான தொகை கொடுக்கப்பட உள்ளதாகவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது. வழங்கப்பட்டு வரும் ரூபாய் ஆயிரம் உரிமை தொகை ஆயிரத்தி ஐநூறாகவோ அல்லது ரெண்டாயிரமாகவோ உயர்த்தப்பட உள்ளதாக தற்போது வாய்ப்பு அதிகமாக உள்ளதாக அரசியல் வட்டாரங்கள் தற்போது தெரிவிக்கப்பட்டன. குறிப்பாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு சட்டசபை தேர்தலின் போது திமுக வெளியிட்ட முக்கிய வாக்குறுதிகளில் ஒன்று மாதம் மாதம் ரூபாய் ஆயிரம் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுவது என்பதாகும். ஆட்சி அமைந்த பின்பு நிதிநிலை காரணமாக திட்டம் தாமதமான நிலையில் எதிர்க்கட்சியின் கடும் விமர்சனங்கள் முன்வைத்தனர். இதனைத் தொடர்ந்து இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் பாஞ்சாம் தேதி அண்ணா பிறந்த நாளன்று முதல் கட்டமாக ஒரு கோடியே பதிமூணு லட்சத்தி எழுபத்தி ஐந்தாயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பெண்களுக்கு இந்த திட்டத்தின் மூலமாக பயன்பெற உள்ளதாகவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். பின்னர் விடுபட்ட நபர்களுக்கும் மீண்டும் விண்ணப்பிப்பதற்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டனர். கடந்த டிசம்பர் மாதம் பனிரெண்டாம் தேதி நடைபெற்ற இரண்டாம் கட்டத்தில் பா பதினாறு லட்சத்தி தொண்ணூற்றி நாலாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஒன்பது பயனாளிகள் இத்திட்டத்தில் இணைக்கப்பட்டுள்ளனர். இதன் மூலமாக பெண்களின் நலத்திட்டம் மேலும் விரிவடைப்பட உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக சமீபத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் ஒன்றில் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் மகளிர் உரிமை தொகை மேலும் உயர்த்தப்படும் எனவும் உறுதியளித்திருந்தார். இதன் தொடர்ச்சியாக திண்டுக்கல்லில் நடந்த பொங்கல் விழாவில் அமைச்சர் பெரியசாமி அவர்கள் விரைவில் பெண்களுக்கு இன்பமான செய்தி வரும் எனவும் அவர் தெரிவித்துள்ளனர். அமைச்சரின் இந்த அறிவிப்பு தற்போது வழங்கப்படும் ரூபாய் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறாக உயர்த்தப்படுமா அல்லது ரெண்டாயிரமாக உயர்த்தப்படுமா என்பது குறித்து திமுக வட்டாரங்கள் தெளிவாக ஆலோசனை செய்து கொண்டு வருவதாகவும் அறிவிக்கப்பட்டனர். இதன் காரணமாக குறிப்பாக இந்த ரூபாய் ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறாகவோ அல்லது இரண்டாயிரமாகவோ கண்டிப்பாக மாற உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். தமிழக பெண்களின் பொருளாதார நிலை மேலும் வலுப்பெறும் என்பதும் தற்போது சாத்தியமில்லை என்று அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக வர உள்ள நாட்களில் தமிழகத்தில் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு மகளிர் உரிமை தொகை கண்டிப்பாக விநியோகம் செய்யப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். விடுபட்ட நபர்களுக்கு கண்டிப்பாக இந்த மாதம் ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதிக்குள் கட்டாயம் அவர்கள் இணைத்து கொள்ள வேண்டும் எனவும் தற்போது அறிவிக்கப்பட்டனர். நன்றி, வணக்கம்.